நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 17/3/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:22. திதி இன்று மாலை 6:38 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி வரை சித்திரை நட்சத்திரம், பின்பு சுவாதி. நாம யோகம் இன்று பிற்பகல் 2:03 வரை துருவம், பின்பு வியாக்கத்தம். கரணம் மாலை 6:38 வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2 மணி வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சரி, இன்றைய தினம் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சுப முகூர்த்த நாள், சங்கடஹர சதுர்த்தி. அதுவும் திங்கட்கிழமையில சங்கடஹர சதுர்த்தின்றது விநாயகருக்கு உகந்த ஒரு நாள். காரணம் என்னன்னா, சந்திரனுக்கும் விநாயகருக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அதனால இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்களை எல்லாம் அறுத்து நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான். அதனால இன்னைக்கு விநாயகர் பெருமானை நல்லா வணங்குங்க, சிவபெருமானையும் வணங்குங்க. இன்னைக்கு சுப முகூர்த்த நாள் வர நல்ல நாள். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் சங்கட சதுர்த்தி என்ன செய்யலாம்? கோச்சாரத்தை பார்த்துட்டு அந்த விஷயத்தை பார்க்கலாம், சரிங்களா? மீன லக்னம், லக்னத்திலே உங்களுக்கு சுக்கிரன், சூரியன், ராகு பகவான், புத பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் உங்களுக்கு சனி பகவான். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னும் போது விநாயகருக்கு எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் நீக்கி தடையில்லாமல் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய நாள் தான் இந்த சங்கடகர சங்கடங்களை எல்லாம் தீர்த்து நல்ல ஒரு தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், எந்த ஒரு தடை இருந்தாலும் இந்த இன்றைய தினம் விநாயகரை வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பு. சரிங்களா? அதனால இன்னைக்கு விநாயகரை நல்லா வணங்குங்கள். உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பத்தி சொல்ல போறோம். தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி அடைய பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு காரியத்துல வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னா சில பேர் பல முறை முயற்சி செய்து, பல நாட்கள் முயற்சி செய்து, அதுக்கப்புறம் முயற்சிக்கு பிறகுதான் வெற்றியும் கிடைக்குமானா சில பேருக்கு கிடைக்காது இல்லைங்களா? நம்முடைய உழைப்புக்கும் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இப்படி பல முறை முயற்சி செய்து தோற்றுபவர்களுக்கு இந்த பரிகாரம் உதவியாக இருக்கும். சரிங்களா? எப்படி? கவலைப்படாதீங்க, ரொம்ப பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. உங்களுடைய முயற்சிகள் முதல் முறையிலேயே வெற்றி அடைய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த கயிறை உங்களுடைய கையில் கட்டி பாருங்கள். நிச்சயமாக முதல் முயற்சியே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உதாரணத்திற்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று போராடி இருப்பீர்கள். இப்போ ஒரு விஷயம், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சி அந்த வீடு வாங்குறதுக்கு போராடி கொண்டே இருந்திருப்பீர்கள். ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தமாக வேண்டும் என்று போராடி இருப்பீர்கள். கடன் தொல்லையிலிருந்து வெளிவர போராடி இருப்பீர்கள். ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து அதை வாங்க முடியாமல் போராடி கொண்டிருப்பீர்கள். இப்படி போராடி போராடி தோற்றுப்போன ஒரு விஷயம், அதில் வெற்றி அடைய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அதாவது அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பது உண்மை. யாரு? ஈசன். ஈசன்னா யாரு? சிவபெருமான். இந்த ஈசனையும் நம்பி இந்த பரிகாரத்துக்குள்ள நீங்க உள்ள போய் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு எதிர்பாராத வகையில் வெற்றியை தேடி தரும். சரி, எப்படி? பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு சுவாமிக்கு வெற்றிலை பாக்கு பூ பழம் வாங்கி வச்சிருங்க. இந்த வெற்றிலை பாக்கு பழத்திற்கு மேல் ஒரு மஞ்சள் நிற நூலை வைத்து விடுங்க. கையில் கட்டுற சரடு மாதிரி கையில நம்ம கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா வெள்ளை நூலை எடுத்து அதுல மஞ்சளை நல்லா தடவி அதை நல்லா கொஞ்சம் காய வச்சுட்டு அங்கே வச்சிருங்க. சரிங்களா? இந்த நூலை கட்டுவதற்கு எவ்வளவு வேண்டும் அந்த அளவுக்கு மட்டும் நூலை வச்சா போதும். ரொம்ப பெருசாலாம் வைக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்புறமா என்ன செய்றீங்க, அதை எல்லாத்தையும் அந்த வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு அது மேலே வச்சுட்டு கொஞ்சம் விபூதி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நூலை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நூலுடைய கீழ் பக்கம் இருக்கு இல்லையா, இருந்து மேல் பக்கமாக அந்த விபூதியை தடவி விட வேண்டும்.
யாரை நினைச்சி? நம்ம சிவபெருமானை நினைச்சி. எப்படி நினைக்கணும்? ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி விபூதியை நன்றாக நூலில் தடவி பூஜை அறையில அந்த வெற்றிலின் மேல இந்த நூலை வைத்து கற்பூர தீபம் ஆராத்தி காண்பித்து நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். எந்த முயற்சியில் அடிக்கடி தோற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள், அந்த விஷயத்தை இறைவனிடம் சொல்லி இந்த பூஜையை செய்து அந்த முயற்சி வெற்றியடைய பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த நூலை எடுத்து உங்களுடைய வலது கையில கட்டிக்கிட்டு குறிப்பிட்ட ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் முதல் முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரிங்களா? நல்லா அழகா உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்க. இதை செஞ்சு கையில கட்டிக்கிட்டு போங்க, உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும். சரிங்களா? சரி, வகுப்பு அடுத்த வாரம் போடப்படும். அது எத்தனை பேர் வந்தாலும் சரி, நிறைய பேர் வந்தாலும் சரி, கொஞ்சம் பேர் வந்தாலும் சரி, நிச்சயமாக வகுப்பு போடப்படும். அதே மாதிரி ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜோதிட வகுப்பு கண்டிப்பாக போடப்படும். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதன்றதுனால எல்லாருமே ஒவ்வொரு காரணத்தை சொல்கிறாங்க, அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயங்கள். அதனால் நான் யாரையும் எதையும் சொல்ல மாட்டேன். அதனால் அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமாக வகுப்பு போடப்படும். வந்து இணைவோர் இணையலாம். எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே எல்லாம் சொல்லிடணும். ஏன்னா நம்ம இங்கே வந்து ஃபுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணணும். அதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். திட்டமிட்ட வேலையில தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கல்வி சார்ந்த துறையில சிந்தித்து செயல்படுங்கள். வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீங்க. நண்பர்களின் சந்திப்பு உத்வேகத்தை ஏற்படுத்தும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. இறை வழிபாடு மன தெளிவினை ஏற்படுத்தும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் விருத்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நலம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். அரசு சார்ந்த பணிகள்ல ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்துல நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்துல ஒரு புதுமையான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் மேம்படும். வழக்கு சார்ந்த துறையில இழுபறிகள்லாம் குறையும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, சின்ன சின்ன காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் எல்லா விதத்திலும் நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படும். உத்தியோகத்துல இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். வியாபாரத்துல புதிய கூட்டாளிகள் இணைப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் இதெல்லாம் விலகும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில இருந்து வந்த போட்டி பொறாமைகள்லாம் குறையும். வாசனை திரவ விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரிய விஷயங்கள் அத்தனையும் இன்னைக்கு கைகூடக்கூடிய ஒரு நாள். பார்வை தொடர்பான பிரச்சனை இருந்து வந்ததெல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு விலகும். இன்றைய நாள் சிரமங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாகவும் குறைகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை. அதிசயன் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் தடை தாமதங்கள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு இன்னைக்கு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள். விளையாட்டு விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீதான ஒரு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உங்களை விட்டு பிரிந்தவர்கள், விலகிச் சென்றவர்கள் எல்லாம் விரும்பி வருவதற்கான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவும் மேம்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, அரசு துறைகள்ல பொறுமைக்கேற்ப முன்னேற்றம் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். மருத்துவம் சார்ந்த துறைகள்ல மேன்மை உண்டாகும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்லுங்கள். இலக்கிய துறையில் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மனசுல ஒரு புதுவிதமான ஆசைகளும் இலக்குகளும் இன்னைக்கு பிறக்கின்ற ஒரு தன்மை. இன்றைய நாள் நட்பு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசயன் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறத்தை கலந்து இன்னைக்கு உபயோகப்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரம் முன்னேற்றமான ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அதாவது எதிர்பாராத ஒரு பண வரவு, ஒரு லக்ஷ்மி கடாட்சம் ஒன்று சொல்லுவோம், அந்த ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரிகளின் ஆதரவுகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மனசில் இருக்க எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்துகின்ற ஒரு தருணம். புதிய கூட்டாளிகள் இணைப்பது பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். விவேகத்தோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு அவசியம். காரணம் என்ன அப்படின்னா, சிந்திக்காமல் எதையும் செய்தால் சில சிக்கல்கள் ஏற்படுகின்ற ஒரு தன்மை உண்டு. அதனால சிந்திச்சு செயல்படுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமாக இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தன்மை இருக்கு. பழக்க வழக்கத்துல சில மாற்றங்கள் ஏற்பட, வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் அறிமுகங்கள் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் மனதை பக்தியில செலுத்துங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவுகள்லாம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களை, எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். தேவையற்ற விவாதங்களை இன்னைக்கு தவிர்த்தால் மிக நன்றாக இருக்கும். சகோதரர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கிய செயல்களில் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம்.
கடன் சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது இன்றைய நாள் நன்மையை தரும். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். மாற்றம் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களுடைய விருப்பங்களை அறிந்து அதை நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு வாய்ப்பு அதெல்லாம் ஏற்படும். சுபகாரிய செய்திகள்லாம் கிடைக்கும். உத்தியோக மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். பெரியோர்களின் ஆலோசனை புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். பயணங்கள் மூலம் ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களாச்சே இன்றைய தினம் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலே நல்ல ஒரு சுபமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பூராடம் நட்சத்திரக்கார நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக விருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகளின் ஆதரவெல்லாம் கிடைக்க, கொடுக்கல் வாங்கல்ல நல்ல ஒரு மேன்மை ஏற்படும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் அதாவது எவ்வளவு செலவுகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத செலவுகள் தான், விரயங்கள் தான். ஆனா ஆதாயமான சூழ்நிலை இன்னைக்கு காணப்படும். அதே போல சேமிப்பை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்கள் அத்தனையும் இன்னைக்கு நிறைவேறும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு நாள். அரசு பணிகள்லாம் அலைச்சல்கள் ஏற்படும். அதே போல அரசு சார்ந்த ஒரு பணிகள்ல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு அலைச்சல், தேவையற்ற ஒரு அலைச்சல் இல்லாம தேவையற்ற ஒரு சிந்தனைகள், தேவையற்ற பிரச்சனைகள் இன்னைக்கு ஏற்படும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள், எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களை சில மாற்றங்கள் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சோர்வு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவே கிடைக்கல அப்படின்னு நினைத்திருந்த ஒரு சில விஷயத்துக்கு இன்னைக்கு முடிவு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள்லாம் அமைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோட இருங்க. அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுடைய பழக்க வழக்கத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மனையில் வாங்குவதோ விற்பதோ இல்லை இருக்கிற இடமோ செய்வது இன்னைக்கு ஒரு சிறிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. வீடு மனை சார்ந்த ஒரு விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள், அதாவது சிந்தனைகள் மூலம் செலவுகளும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். சில நேரத்தில் நெருக்கடியான ஒரு சூழ்நிலையும் அமையும். அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்க. கவனமா இருங்க. ஏன்னா சந்திராசிரமம் இருக்கு. விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு போங்க. எல்லா விஷயத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு ஒரு சூரக்காய் விட்டுட்டு போங்க. சென்ற காரியமெல்லாம் சிறப்பாக நடக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.